அருமைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களே, விழா பேருரையாற்ற இருக்கின்ற அருமைக்குரிய மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறையுடைய அமைச்சர் அருமைக்குரிய அண்ணாச்சி அவர்களே, இன்றைய தினம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் உடைய வரலாற்று சிறப்புமிக்க திட்டத்திலே இன்று துவக்கப்பட்டிருக்கின்ற திட்டங்களிலே மிக முக்கியமான திட்டங்கள் ஒன்று. 15 துறைகள் சேர்ந்து 44 பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்கின்ற ஒரே மையமாக இன்று இந்த மையம் செயல்பட போகிறது. 44 பிரச்சனைகளுடைய ஒவ்வொன்றையும் நீங்கள் இங்கே எழுதி கொடுத்து பதிவு செய்ததற்கு பின்னாலே தமிழக முதலமைச்சருடைய நேரடி கண்காணிப்பிலே அதற்கு தீர்வு காண்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள இருக்கிறார். தமிழக முதலமைச்சருடைய இந்த முன்னெடுப்பு நகராட்சிகளிலும் மாநகராட்சிகளிலும் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. அந்த அடுத்த கட்டமாக இப்பொழுது இதை ஊராட்சிகளுக்கு கொண்டு வந்திருக்கின்ற தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய இந்த செயல் என்பது பாராட்டப்பட வேண்டியது, போற்றப்பட வேண்டியது. ஏனென்றால் தமிழகத்திலே முதலமைச்சரிடம் ஒரு சாதாரண மனிதன் தன்னுடைய பிரச்சனைகளை முதலமைச்சரிடம் கடிதமாக எழுதி அனுப்புவதும் கடிதமாக கொடுப்பதும் அதற்காக பதிவு செய்து அதை ஒரு ஃபைலாக உருவாக்கி அந்த கோப்புக்கு தீர்வு காண்கின்ற வரை கண்காணிக்கின்ற ஒரு முதலமைச்சராக அண்ணன் தளபதி அவர்கள் திகழ்கின்றார். இது மிக வரலாற்று பூர்வமான திட்டம். அதுவும் நம்முடைய பாளையம்பட்டியிலே இது துவக்கப்பட்டிருப்பது என்பது மிக மிக முக்கியமானது. அண்ணாச்சி அவர்களுக்கு மிகவும் பிரியப்பட்ட பாளையம்பட்டியிலே துவக்கப்பட்டிருப்பதற்கு உங்களுடைய ஆதரவு தேவை. இன்று முழு நாளும் அலுவலர்கள் உங்களோடு இருக்க போகிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசு துறை அலுவலர்கள் அனைவரும் இங்கு முழு நாளும் இருந்து முழுவதையும் கேட்க இருக்கிறார்கள், அனைத்தையும் பதிவு செய்ய இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.